இரும்பிறவி சூழும் தடை நீங்கி அல்லல் அறுத்தானந்தமாக்கியது. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேதம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பேய்க்கழல்கள் வெல்க, புறந்தாருக்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தை உள்ளின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழில் ஆர்கழல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானை நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிங்கு வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விதைப்பாகா வேதங்கள் ஐயா எனவோங்கி ஆதகன்ற நுண்ணியரே. வெய்யாய் தனியாய் இயமலனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானை அஞ்ஞானத்தனை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தை நேரியாய் செய்யாய் நன்னியனை மாற்றம் மனக்கலியில் நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் கேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான்.
வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அறங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவலுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்து வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்னை வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேரார் அமுதே சிவபுரானே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதை அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளை தோன்றா பெருமையனே ஆத்தியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவார் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விளக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திறந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளு புலங்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்து பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தீபார்த்தனை காட்டிடுமா. ஓம் நம சிவாய. தீபார்த்தனை அப்படியே காட்டியா. ஓம் நம சிவாய. எல்லாத்துக்கும் நல்ல அருள் கொடுக்கணும் ஐயா.
பெருமானே ஓம் நமச்சிவாய.
வேண்டிய வரத்தை அப்படியே கொடுக்கணும் ஐயா.
எல்லாம் ஐயா.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அப்படியே கீழே அப்படியே இந்த கட்டு தீபத்தை கொடுமா கீழே வச்சு.
ஓம் நம சிவாய.
பாப்பா, அந்த 90 பாக்கெட் நீ எடுத்துக்கமா.
இந்த
தீபார்த்தனை நீ எடுத்துக்க ஃபர்ஸ்ட். தீபார்த்தனை நீ எடுத்துக்கிட்டு தான் 90 90 எடுத்துக்கோ, 90 எடுத்துக்கோ.
இன்னொரு சாமி கிட்ட ஏதாவது கூட பேப்பர்.
நாங்கள் எடுத்து வச்சிருந்தாங்க பாரு ஒரு கவர்ல. கவர்ல அந்த கவர்ல
இந்த கவரா?
அதே மச்சி.
அந்த கவர்ல கொஞ்சம் இதை எடுத்துக்கோ, விபூதி எடுத்துக்கோமா.
ஓகே, இந்த கவர்லையா?
இந்த இங்கே தான் இந்த கவர் தான் நினைக்கிறேன். எங்க அந்த கவர்? இன்னொரு கவர் வச்சிருந்தேன்.
இந்த கவருங்களா? நானே எடுத்தேன்.
அப்படிங்களா? சரி.
ஆமா, நான் எடுத்தேன் இங்க.
இந்த கவரா?
இந்தா இதில் கொட்டு.
அதில் நான் கொஞ்சம் மடிச்சு வச்சிருக்கேன்.
சரி, பரவாயில்ல.
நான் கொஞ்சம் பெருசாதான் பிச்சை என்ன ரெடி.
கொஞ்சம் நீ பிச்சுக்கிட்டாவது போடணும்.
பரமேஸ்வராய நம, ஓம் நம சிவாய நம, ஓம் நம.